Koo Koo TV. Madhav கஞ்சுங்கிற பகுதியில மதன்னு பேர் கொண்ட ஒரு ஆளு கிச்சடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. மதன் ரொம்பவே உழைப்பாளி. ஆனா அவரு செய்யற கிச்சடி யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. அதனால தோல்வி அவரை விட்டு விலகாமலேயே எப்பவும் இருந்தது.
இன்னைக்கும் இந்த கிச்சடி விற்கவே இல்லையே. ஒரு வருஷமா இந்த இடத்துல ஒவ்வொரு இடமா போய் கிச்சடியை விற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த பழைய சாப்பாடை இப்போ இருக்கிற காலத்தில் யாரு தான் சாப்பிட போகிறாங்க?
அப்பதான் சம்பக் மதன் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
அட மதன் ஐயா, இந்த கிச்சடியை நாங்கள் எங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுக்குவோமே. இப்போ இந்த கிச்சடியை நீங்கள் விற்கிறத விட்டுட்டா நல்லது. வேறு ஏதாவது வியாபாரம் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு நடத்த வேண்டியிருக்கும். எனக்கு தெரியும் சம்பக், ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது. வேறு வியாபாரம் பண்ண அதோட எனக்கு வயசும் கிடையாது. என்னால் கஷ்டப்பட்டு எந்த வேலையும் செய்யவும் முடியலை. அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, உங்களால் பசியோடு இருக்க முடியாதுல்ல. ஏன்னா இந்த கிச்சடியை மொத்தமாக நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
சம்பக் சொன்னதை கேட்டுட்டு மதனுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. அப்புறம் அவர் தன்னோட வீட்டை நோக்கி போனாரு. வீட்டுக்கு வந்து அவரு மீனாட்சி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
என்னை மன்னிச்சிடு மீனாட்சி, நீ உன்னோட மொத்த வாழ்க்கையையும் என்ன மாதிரி ஒரு ஏழையோட வாழ வேண்டியதாயிடுச்சு.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் என்னைக்குமே உங்களை குற்றம் குறை எதுவும் சொன்னதே இல்லைங்களேங்க.
இருந்தாலும்
இல்லைங்க, என்னோட வாழ்க்கையில நான் சந்தோஷமா தாங்க இருக்கேன். என்ன நம்ம நிலைமை தான் கொஞ்சம் மோசமா இருக்கு. நான் நம்ம ஊர் பகுதியில இருக்கிற கோவில்ல போய் சாமி கிட்ட வேண்டிக்கிறேங்க, கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு.
நானும் கோயிலுக்கு வரேன். ஆனால் எதுவும் வேண்டிக்கிறதுக்காக இல்லை மீனாட்சி. கடவுள் எனக்கு துணையா உன்னை கொடுத்துருக்காருல்ல, அந்த நல்லதுக்காக அவருக்கு நன்றி சொல்றதுக்காக தான் வரேன்.
மறுநாள் மீனாட்சியும் மதனும் கோவிலுக்கு போய் அவங்க வேண்டுதலை வேண்டிக்கிட்டு அந்த ஊர் வழியா அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் மீனாட்சியோட கவனம் நதிக்கரைக்கிட்ட ஒரு கல்லு பளபளன்னு மின்னிட்டு இருந்தது. அத அவங்க பார்த்தாங்க. அட, எங்க இங்க பாருங்களேன், இந்த கல்லு எவ்வளவு அழகா இருக்கு.
இது பார்க்கவே ரொம்பவே அற்புதமாக இருக்கு.
ஆ, இத வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அழகா அலங்காரம் பண்ணி வைக்கலாங்க.
நீ சொல்ற மாதிரியே செய்கிற மீனாட்சி.
மதன் அந்த கல்லை எடுத்துக்கிட்டாரு.
அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் கிச்சடி பண்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, இப்போ இது வேலை முடிஞ்சிடுச்சுன்னா நீ இதை பாத்திரத்தில் எடுத்து வை மீனாட்சி.
சரிங்க, இன்னைக்காவது இந்த கிச்சடி மொத்தமும் வித்து போச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி வியாபாரம் ஆகலைன்னா இந்த மாசம் மல்லிகை சாமான் வாங்குறதுக்கு கூட காசு இல்லைங்க.
நம்மளால் கஷ்டப்பட்டு உழைக்க தான் முடியும். அந்த பாரத்தை எல்லாம் அந்த ஈஸ்வரன் மேலே போட்டுடு மீனாட்சி.
கொதிச்சதுக்கு அப்புறமா கிச்சடிய மூடி வைக்கிறதுக்காக மீனாட்சி போனாங்க. ஆனா அப்பன்னு பார்த்தா அவங்க கையில இருந்த அந்த கல்லு நழுவி கிச்சடிக்குள்ள விழுந்துடுச்சு. ஐயோ ராமா, காத்தடிக்கும் போது மாவிக்க போன கதையாயிடுச்சு.
என்னாச்சு?
கையில வச்சிருந்தேன்னு அந்த கல்லு கிச்சடியில விழுந்துருச்சுங்க. ஏற்கனவே இந்த மசாலா கிச்சடி வியாபாரம் ஆக மாட்டேங்குது. ஆனா இப்ப பாருங்க, இப்படி ஆயிடுச்சு.
அட, இதுதான் விஷயமா? நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் இந்த கல்லை உடனே அதுலேருந்து எடுத்துடுறேன்.
ஆனா இப்போ புதுசா வேற கிச்சடி பண்றதுக்கு நம்ம கையில பணம் இல்லைங்களேங்க.
எப்படியும் இந்த மசாலா கிச்சடியை யாரும் வாங்க போகிறதில்ல. எனக்கு நேரமும் ஆயிட்டிருக்கு. நான் இந்த கிச்சடியவே எடுத்துட்டு போகிறேன்.
மதன் அந்த மசாலா கிச்சடிய வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நின்னுட்டு இருந்தாரு. அப்புறம் எப்பவும் போல அன்னைக்கும் எந்த ஒரு கஸ்டமரும் வரல. அப்பதான் ஒரு இளைஞன் அந்த இடத்துக்கு வந்தாரு.
இங்கே பாருங்க ஐயா, எனக்கு ரொம்பவே பசிக்குது. நீங்கள் என்ன விற்றுக்கிட்டு இருக்கீங்க?
இது கிச்சடிப்பா கண்ணா, சாதாரண சாப்பாடு தான். உனக்கு வேணும்னா தரேன்ப்பா.
ஐயா, எந்த சாப்பாடாக இருந்தாலும் பசிக்குதானே? நீங்கள் சீக்கிரமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வைங்க.
ஆ சரிப்பா.
அந்த இளைஞன் முதல் பிடியை எடுத்து வாயில வச்சதும் அவனுக்கு அந்த கிச்சடியோட சுவை அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. அதனால அவன் கொஞ்ச நேரத்திலேயே அந்த மொத்த பிளேட்டையும் காலி பண்ணிட்டான்.
இப்படி ஒரு கிச்சடியை எப்பவும் சாப்பிட்டதே இல்லை ஐயா. இது பன்னீர் அப்புறம் தால் மக்குனியை விட சூப்பராக இருக்கே. <laughs> ரொம்ப நன்றிப்பா. ஆனால் எனக்கு தெரியும் இந்த சாப்பாடு ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷல் கிடையாது. இல்லை ஐயா, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். இவ்வளோ சுவையான சாப்பாடை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது.
அந்த இளைஞன் சொன்னதை கேட்டுட்டு சம்பக் அப்புறம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் மதன் கிட்ட வந்து கூடி நின்னாங்க.
அட, என்ன விஷயம் ஐயா? அப்படி என்ன கிச்சடியை தான் நீங்கள் அவனுக்கு கொடுத்தீங்க? இந்த பையன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கான். எங்களுக்கும் கொடுங்களேன், அது எப்படி இருக்குன்னு நானும் பார்க்குறேன்.
மதன் அந்த கிச்சடியை கொடுத்தாரு. கிச்சடியை சாப்பிட்டுட்டு எல்லாரும் சந்தோஷத்துல அதிர்ந்து போய் பார்த்தாங்க.
அட வா ஐயா, என்ன விஷயம்? இந்த பையன் உண்மையாக தான் சொல்லியிருக்கான். இந்த கிச்சடிக்கு முன்னாடி பெரிய பெரிய தாபாவில் இருக்கிற சாப்பாடும் நிற்காது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் நான் தினமும் இந்த மாதிரியே கிச்சடி பண்ணி கொண்டு வரேன்.
இன்னைக்கு மதன் ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தாரு. இந்த சந்தோஷத்தை பார்த்துட்டு மீனாட்சி கேட்டாங்க, என்னங்க விஷயம்? இன்னைக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. எனக்கும் என்னன்னு சொல்லுங்க.
நான் சொல்கிற விஷயத்த நீ கண்டிப்பாக நம்பவே மாட்ட மீனாட்சி. போய் கிச்சடி பாத்திரத்தை பாரு, உனக்கே அப்போ நல்லா புரியும்.
மீனாட்சி கிச்சடி கொண்டு போன பாத்திரத்தை பார்த்தாங்க.
<laughs> சொன்னல உன்னால் நம்ப முடியாதுன்னு. வித்துடுச்சு, இருந்த எல்லா கிச்சடியும் மொத்தமாக வித்துடுச்சு.
ஆனா இது எப்படிங்க நடந்தது?
அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம தினமும் எந்த அளவுக்கு மசாலாவை போடுவோமோ அவ்வளோதான் இப்போ போட்டோம். ஆனால் இப்போ எப்படி வித்தியாசமாச்சு?
வித்தியாசமா என்ன? அந்த பளபளன்னு இருந்த கல்லு அந்த கிச்சடியில விழுந்தது, அதான். அதனால கிச்சடி இன்னும் மோசமாயிடுச்சு.
<laughs> அந்த கல்லு தான், அந்த மின்ற கல்லால் தான் இதோட சுவை இன்னைக்கு அதிகமாயிருக்கு. கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையோட காரணத்தால தான் கடவுளோட ஆசீர்வாதமாக இருக்கும்.
அப்படின்னா தினமும் நம்ம கிச்சடி வியாபாரம் ஆகுங்களா? இனிமே நமக்கும் பணத்தட்டுப்பாடு எதுவும் இருக்காதுங்க. இப்போ ஒரு மாசம் கடந்துடுச்சு. இப்போ மதன் தன்னோட வருமானத்துல மசாலா கிச்சடிங்கிற பேர்ல புதுசா ஒரு கடையை திறந்தாரு. மதன் சில பேருக்கு கிச்சடி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் சம்பக் அந்த இடத்துக்கு வந்தான்.
அட ஐயா, என்ன உங்கள் நிலைமையே மாறிடுச்சு? எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம் சம்பக். சொல்லு, உனக்கு எத்தனை பிளேட் வேணும்? இல்லை இல்லை, இன்னைக்கு நான் கிச்சடிலாம் சாப்பிட வரல. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க தான் வந்தேன் ஐயா. ஆ கேளுப்பா, எதுக்கு தயங்குற? உனக்கு என்ன கேட்கணுமோ தாராளமாக கேளு. அது ஐயா, என்ன நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அப்படி பேசினதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இப்போ தான் எல்லாமே புரியுது, சாதாரண சாப்பாட்லேயும் எவ்வளோ சுவை இருக்குன்னு. இந்த காரணத்தால தான் நான் இதை எப்படி செய்யணுங்கிற வழியை தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன். சரி சரிப்பா.
மதன் சம்பக் கிட்ட அந்த பளபளப்பான கல்லோட விஷயத்தை தவிர கிச்சடி செய்யறதுக்கான விதிமுறைகள் எல்லாத்தையும் சொன்னாரு.
சரிங்க ஐயா, சரி இப்போ நான் இங்கேருந்து கிளம்புறேன். இந்த ஐயா சரியான முட்டாளாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். மொத்தமாக கிச்சடி எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ நானும் இதே மாதிரி கடையை தான் திறக்க போகிறேன்.
மறுநாள் மதன் தன்னோட கடைக்கு வந்தாரு. அங்க பார்த்தபோது சம்பக் சரியா மதனோட கடைக்கு பக்கத்துல புதுசா ஒரு மசாலா கிச்சடி கடைய வச்சுட்டாரு.
வாவ் சம்பக், நீயும் கிச்சடி கடையை ஆரம்பிச்சிட்டியா? இப்போ உங்களுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்கா ஐயா? நீங்கள் தான் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டீங்கல்ல? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு நிஜமாவே சந்தோஷம்தான் சம்பக். போதும் போதும், இந்த நாடகத்தெல்லாம் நிறுத்திக்கோங்க. இன்னும் போனி ஆகலை, நீங்கள் அப்புறமா வாங்க. ஆ சரிப்பா. பெருசாக வந்துட்டார். பேசுகிறத பார்த்தா இவரோட மனசில் எந்த ஒரு பொறாமையும் இல்லாத மாதிரிலாம் இருக்குது. அதுவும் இவர் முன்னாடியே கடையை வச்சதுக்கு அப்புறமும். ஆஹா, ஜனங்களும் வராங்களே.
மதன் அந்த கடுமையான வார்த்தைகள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மறுபேச்சு பேசாம தன்னோட கடைக்கு வந்துட்டாரு. சில பேர் சம்பக்கோட புது கடைய பார்த்துட்டு சம்பக் கிட்ட போனாங்க.
நீயும் மசாலா கிச்சடி விற்க வந்துட்டியா சம்பக்?
ஆமாப்பா, வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக செஞ்சுருக்கேன்.
சம்பக் அவனோட கடைக்கு வந்திருக்கிற ஆட்களுக்கு கிச்சடியை எடுத்து கொடுத்தான். எல்லாரும் கிச்சடி சாப்பிட்டாங்க. ஆனா யாருமே அந்த கிச்சடி மேல எந்த ஒரு ஆர்வத்தையும் காட்டல.
அட, என்ன விஷயம் மக்கன்ச்சு, ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, எதுவும் பிரச்சனைலாம் இல்லை. ஆனால் இந்த கிச்சடியில் எதுவும் ஸ்பெஷலாக இல்லையே. நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இருக்குது. மதன் ஐயாவால் மட்டும்தான் அந்த மாதிரி கிச்சடியை பண்ண முடியும்னு எனக்கு தோணுது.
அது எப்படி நடக்க முடியும்? நானும் மதன் ஐயா சொன்ன மாதிரி அதே மாதிரி தானே கிச்சடியை செஞ்சு வச்சுருக்கேன். அந்த மதன் ஐயா என்னை நல்லா ஏமாத்திட்டாரு. கண்டிப்பாக செய்முறையில் என்கிட்ட ஏதாவது கம்மியாக சொல்லியிருப்பாரு.
அப்படியா? அப்படின்னா நீ அவர்கிட்ட தான் செய்ய கற்றுக்கிட்டியா? இப்போ அவர் மேலேயே தப்பாக சொல்லிட்டாருன்னு சொல்லி பழி போட்டுட்ருக்கியா? அது ஐயாவோட ரொம்ப பெரிய பெருந்தன்மை. உனக்கெல்லாம் செய்முறையை சொல்லி கொடுத்தார்ல.
அட அண்ணா, கோவப்படாதீங்க, நான் சும்மா சும்மா தான் சொல்லிட்டு இருந்தேன்.
சம்பக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. ஆனா அவன் தன்னோட பல்ல கடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். மறுநாள் சம்பக் மதனோட கிச்சடியோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க அவன் அவரோட வீட்டு ஜன்னல்ல மறைஞ்சிருந்துகிட்டு மீனாட்சி எப்படி கிச்சடி செய்யறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தான்.
மசாலாவை போட்ட உடனே அது கொதிச்சு வரும்போதே நீ அந்த கல்லை அதில் போட்டுடு மீனாட்சி. அப்புறம் பாத்திரத்தில் எடுத்து வச்சிடு.
இதோ வந்துட்டேங்க.
அப்படியா? அப்படின்னா இந்த மினுக்கிற கல்லை போட்டதுக்கு அப்புறமா தான் இந்த கிச்சடியோட சுவையும் அதிகமாகுதா?
மீனாட்சி சமையலறையை விட்டு வெளியே வந்தாங்க. இப்ப சமையலறையில யாருமே இல்ல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு சம்பக் சமையல் அறைக்கு வந்தான். அப்புறம் அந்த கல்லை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணான். அதுக்குள்ள மதன் சமையல் அறைக்குள்ள வந்துட்டாரு.
அட சம்பக், நீ என்னோட கிச்சனில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்புறம் இந்த கல்லை எங்கே எடுத்துட்டு போக பார்க்குற? இதை இங்கேயே வச்சுடு. அட ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. அது நான் என்ன ரகசியத்தை தெரிஞ்சிக்க வந்தேன்னா, இந்த கல்லை போட்டதுக்கு அப்புறமா எப்படி சுவை அதிகமாகுதுன்னு. அப்படியா? எனக்கு புரிஞ்சு போச்சு சம்பக். தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி திருடுறது நல்லது கிடையாதுல்ல.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. எனக்கும் உங்களை மாதிரியே கிச்சடி பண்ணி விற்கணும்னு ஆசை. நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த கல் எங்கேருந்து கிடைச்சது? சரி, நான் சொல்கிறத கேளு. நான் அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் மனசார வேண்டிக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு நதிக்கு பக்கத்தில் தான் இந்த மின்ற கல் கிடச்சிது. அப்படியா ஐயா? நானும் அதே மாதிரி தான் பண்ண போகிறேன். அந்த பெரியவங்களோட யோசனையே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குல்ல. ஒரு தடவை கிச்சடி செய்கிறத கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் அந்த மின்ற கல்லை பற்றின விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
சம்பக் சரியா அதே மாதிரி செஞ்சான். மதன் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி வேண்டுதலை வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அவன் நதிக்கரை கிட்ட அந்த கல்லை தேடி போனான். அப்பதான் அந்த இடத்துல ஒரு பளபளப்பான கல் அவன் கண்ணில் பட்டுச்சு.
மதன் ஐயா எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தானே நடந்திருக்கு. இப்போ பார்க்குறேன் என்னோட கடை எப்படி நடக்காமல் போகுதுன்னு. ஒரு தடவை கடை நல்லா போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மதன் ஐயாவை பார்த்துக்கலாம்.
சம்பக் தன்னோட கடையில நின்னுக்கிட்டு எல்லாருக்கும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அந்த இடத்துக்கு மக்கன்சு வந்தாரு.
வாங்க வாங்க, இந்த உலகத்திலேயே ரொம்ப சுவையான கிச்சடியை சாப்பிடுங்க. வாங்க வாங்க.
என்ன விஷயம் சம்பக், இன்னைக்கு வேற ஏதாவது புது செய்முறையை திருடிட்டியா?
அட சாப்பிட்டு பாருங்க, இதை நானே செஞ்சேன். அப்புறம் நானும் சாப்பிட்டு பார்த்தேன்.
அப்படியா? கொடுப்பா, நீ என்ன புதுசாக செஞ்சிருக்கன்னு நானும் பார்க்குறேன்.
இந்தாங்க சூடான மசாலா கிச்சடி.
மக்கன்சு ஒரே ஒரு பிடி எடுத்து வாயில வச்சாரு. அங்க கிச்சடிக்கு பதிலா மண் டேஸ்ட் தெரிஞ்சது. அப்புறம் அவர் வயிறெல்லாம் பயங்கரமா வலிக்க ஆரம்பிச்சது.
ஐயையோ, நீ என்ன எனக்கு சாப்பிட கொடுத்த? நான் உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் சம்பக். அட அண்ணன், நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க, நான் எதுவும் பண்ணலையே, இதை நானே சாப்பிட்டு பார்த்தனே.
அப்பதான் மதன் கையில தண்ணியோட அந்த இடத்துக்கு ஓடி வந்தாரு.
இந்த தண்ணியை குடி மக்கன்சு. ரொம்ப நன்றிங்க ஐயா. இதில் என்னோட தப்பு எதுவும் இல்லை. இந்த ஐயா தான் என்கிட்ட சொன்னார், நதிக்கரையில் ஒரு கல் இருக்குமா, அதால தான் கிச்சடியோட சுவை அதிகமாச்சுன்னாரு. இந்த விஷயத்தில் யாரோட தப்புனா இருக்குன்னா அது நீ மட்டும்தான் சம்பக். நீ என் மேலே பொறாமப்பட்டு என்கிட்ட செய்முறையை கேட்ட, என்னோட கல்லை திருடுறதுக்கு முயற்சியும் நீ பண்ண. ஆனால் ஈஸ்வரனை உன்னால் எப்பவும் ஏமாற்றவே முடியாது.
மதன் சொன்னதை கேட்டுட்டு சம்பக்கு தன்னுடைய கெட்ட குணங்கள் அப்புறம் தான் செஞ்ச தப்பு புரிய ஆரம்பிச்சது. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா மதனோட வாழ்க்கை நிம்மதியா இருந்தது.
Koo Koo TV.